Hi friends, இருபத்தி அஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்பது result full winning. All board ஏழு எட்டு, ஏ போர்டு எட்டு, பி போர்டு ஏழு, சி போர்டு ஒன்பது, ஏபி எண்பத்தி ஏழு ஃபுல் வின்னிங்கு அன்சோல்டு. இருபத்தி ஆறாந்தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி ஏழு, ஏ போர்டு ஒன்பது, சி போர்டு ஏழு, ஏசி தொண்ணூற்றி ஏழு. அப்புறமா இன்றைக்கி இருபத்தி ஏழு, இன்னைக்கு குழுக்கள் இல்லை கையில், அதனால் இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தஞ்சு. S M draw number zero இருபத்தி ரெண்டு, Mr.Thozha our channel. A board ஏழு ஒன்பது, பி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு ரெண்டு ஜீரோ, ஆல் போர்டு ரெண்டு ஏழு ஒன்பது. டூ டிஜிட் எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு. ஏபிசி எழுநூற்றி எழுபது எழுபத்தி ரெண்டு எண்பது எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ரெண்டு எண்பது எண்பத்தி ரெண்டு. Box. All the best. Good luck friends.